ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, ஸ்பெஷல் வீடியோ இன்னைக்கு. என்ன ஸ்பெஷல் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கப்பலில் ஒரு கம்பெனி, ஒரு ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். நான் லாஸ்ட் டைம் கூட வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கரில் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டை வந்து ஒரே ஷிப்லேயே அவங்க பண்ணிவிடுவாங்க. அங்கே என்ன ப்ராசஸ் இருக்கோ அது எல்லாமே இங்கேயும் நடக்கும். ஸோ இதான் அந்த ஷிப்பு. இது வந்து நமக்கு வந்து சின்ன போட் சர்வீஸ் பண்ணுவாங்க, சர்ஃபர் ஆளுங்களை கூப்பிட்டு வர்றது கூப்பிட்டு போகிறது அது மாதிரி. இது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டுக்கும் நமக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 90 நாட்டிக்கல் டிஸ்டன்ஸில் நமக்கு வந்து இந்த ஷிப்பை வந்து நம்ம வந்து அங்கூரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மோரிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி இந்த பெரிய பெரிய சங்கிலி தெரியுது பாருங்க, அதுதான் வந்து அங்கூரம் போட்டிருக்காங்க, மோரிங் சிஸ்டம். இது வந்து நமக்கு வந்து இந்த பிளான்ட் வந்து 10 வருஷம் இங்கே தான் இருக்கும். நம்ம இங்கேயே வந்து க்ரூட் ஆயில் ப்ரொடக்ஷன் கடலில் போர் போட்டு கடல்லேருந்து எடுத்து நமக்கு வந்து கேஸு ப்ளஸ் வந்து க்ரூட் ஆயிலு வாட்ரு இது எல்லாமே வந்து இங்கே தான் வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. க்ரூட் ஆயிலை வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அதில் ஒன்ஸ் நீங்கள் ஃபுல்லான பிறகு நமக்கு ஆல்ரெடி இந்த பிளாக் பைப் இருக்குது, இது மூலமாக நமக்கு வந்து கனெக்ட் பண்ணி ஃப்ளோ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம வந்து அங்கே லோடிங் ஷிப் இருக்குது பாருங்கள், அந்த ஷிப்புக்கு போயிடும். இதுமாரி சின்ன சின்ன வந்து இது வந்து நமக்கு எப்படின்னா நம்மளை வந்து கூட்டு போகிறதுக்கு கூட்டு வரதுக்கு அதுக்கு மாரி இந்த வந்து வந்து சின்ன போட்டை யூஸ் பண்ணுவாங்க. அது ஸ்பீட் போட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. இதுக்கு நமக்கு வந்து 2 ஹவர்ஸ் ஆகும் இங்கேருந்து நம்ம வந்து போர்ட்டுக்கு போகிறதுக்கு. போர்ட்டுக்கு போனால் அங்கே ஹோட்டலில் இருக்கும் நமக்கு ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டலில் நம்ம ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு செகண்ட் டைமுக்கு வந்து ஃப்ளைட் இருக்கும், நம்ம அதில் போவோம். ஸோ இந்த ஷிப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒன்றும் பண்ணலை. நான் என்னென்னு கேட்டீங்கன்னா E&I supervisor வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது, அதை வந்து அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் வந்து நாங்கள் இருக்கோம். இதில் வந்து நம்ம electrician, instrumentation, welder, pipe fitters, mechanical இந்த மாதிரி ட்ரேட் வைஸாகவும் இருக்குது, சூப்பர்வைசர்ஸ், இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி நமக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 28 நாள் 28 நாள் டியூட்டி அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. 3 மாதம் இருக்குது. ஸோ டியூட்டி ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 மணி நேரம், மேக்ஸிமம் 12 மணி நேரம் தான் டியூட்டி ஹவர்ஸ் இருக்கும். ஃபுட்டு, அக்கோமடேஷனு, எல்லா ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். ஃபுல்லாக கடலாக தான் இருக்கும். நீங்கள் வந்து சாப்பாடு நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுற ஷிப்பு. இந்த ஷிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டே பண்ணுறதுன்னு வச்சுங்களேன். இது வந்து ஃப்ளோட்டிங்னு சொல்லுவோம், that's a hotel like. நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஜிம்மு, லாண்ட்ரி எல்லாமே சர்வீஸ் எல்லாம் இருக்கும். மார்னிங்கில் போனோம், நம்ம எங்கே ஆக்டிவிட்டிஸ் இருக்கோ அதை முடிச்சுட்டு ஸோ அடுத்து நம்ம வந்து இது மாதிரி வந்து பண்ணுவோம். இதான் வந்து இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா FPSOன்னு சொல்லுவாங்க. கடலில் வந்துட்டு ட்ரில் பண்ணி எடுக்கிற இடம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிபேடு. சப்போஸ் வந்து ஷிப் அந்த போட்டு காமிச்சலாம், அந்த போட்டு இல்லைன்னா அந்த ஹெலிகாப்டரில் வந்து நம்ம கூப்பிட்டு வரோம், கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு இது பண்ணுவோம். இது இப்போ பார்த்தீங்கன்னா அது எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இதான் கேஸ். ஆல்ரெடி நேற்று தான் பிளான்ட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து கேஸ் வந்து இது வந்து இப்போ பாய்சன் கேஸ் அது மாதிரிலாம் வந்து ஃபயர் ஆகிட்டு இருக்கு. இந்த கேஸை தான் நம்ம எடுத்து என்ன பண்ணுவோம், திருப்பி ரிஃபைனரி பண்ணி அதை வந்து இந்த எல்பிஜி, நேஷ்னல் டர்பைனுங்க, பவர் ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு இதுதான். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நிறைய இடம் இந்த ஓஎன்ஜிசி சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்ஷோரில் வந்து நம்ம வந்து இப்போ சென்னையில் அந்த மாதிரி இடங்கள்ல வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட அந்த எஃபிஎஸ் சிஸ்டம் வந்து இப்போதைக்கு ஒன்றும் தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் வந்து ஒரு 3 இடத்துக்கு வந்து கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா சென்னையில் பண்ணுறதுக்கும் தூத்துக்குடியிலையும் வந்து 3 FPSO வந்து பண்ண போகிறாங்க இதே சேம் ஷிப்பு மூலமாக. அதை வந்து நெக்ஸ்ட் இயர் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுதான் வந்து லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாப் எல்லாமே வந்து இருக்கும். இதுக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் என்னென்னா அந்த ஆப்ஷன் ட்ரைனிங்லாம் இருக்குது. அந்த ஹெச்பிஎஸ் ட்ரைனிங்கு, அந்த பேசிக் எப்படி வந்து நம்ம வந்து இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். இதுதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். ஃபுல் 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 பிளான்ட்டாக இருக்கும். இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அக்கோமடேஷன் ஏரியான்னு சொல்லுவோம். அதில் அது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதிலே எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. Water treatment plant plus drainage system வந்து உங்களுக்கு வந்து அந்த அதோட ட்ரீட்மெண்ட்டு, அந்த மாதிரி எல்லா பிளான்ட்டஸு, இன்ஸ்ட்ருமெண்ட், ஏர் சொல்லுவாங்க, அந்த ஏரு, ஹாட் வாட்டர்ஸு, ஸோ எல்லாமே பிளான்ட் வைஸாகவே வந்து உள்ள சின்ன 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 பிளான்ட் வந்து உள்ளே பண்ணியிருப்பாங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நாங்கள் வந்து அந்த டேங்க் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேங்க், ஒரு 7 tank, diesel tank, chemical tank, crude oil tank, so இது மாதிரி நிறைய டேங்க் வந்து நம்ம அதில் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் உள்ளே போனால் நம்ம ஒவ்வொன்றா உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த இன்ஜின் கிடையாது. இது வந்து எப்படின்னா டக்கு போட்டு மூலமாக தான் இதை எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ வேறு ஷிப்பில் பார்த்தீங்கன்னா அது இன்ஜின் இருக்கும், அந்த இன்ஜின் மூலமாக நீங்கள் இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணுவாங்க. பட் இந்த ஷிப்பில் என்னன்னா அந்த மாதிரி சிஸ்டம் கிடையாது. இதை வந்து ஒரு ஷிப்பில் அந்த அந்த டக் ஷிப்புன்னு சொல்லுவோம் நம்ம, அது அதில் வச்சு தான் லோட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க, திருப்பி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இது வந்து ஒரு இது. ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த FPSO oil எடுக்கிறது. நிறையா கடவுளுடைய படைப்பு, நிறையா படைப்பு. அதில் இது வந்து கடவுள் படைப்புன்னு சொல்கிறதா இல்லை டெக்னாலஜின்னு சொல்கிறதான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணி இதை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஒரு ஹைஜீனிக்காக இருக்கும். பார்க்கும்போது வந்து ஒரு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும்னு வச்சுக்கலாம். அந்த சிஸ்டமேட்டிக்லாம் எப்படி இது எவ்வளோ வெயிட்டை வந்து ஹோல்டாகி நிற்கிறது. ஸோ அந்த மாதிரி நிறைய பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒவ்வொரு டெக்னாலஜி வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதான் வந்து இந்த FPS உடைய இது. ஓகே, பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவை.